ஷபா, கிட்டத்தட்ட இந்த நம்பர் பிளேட்டை மாற்றுறதுக்கு 4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வேலையெல்லாம் ஈஸியாக முடிய வேண்டிய வேலை தான். நான் தான் ஸ்ட்ரெயிட்டாக மூக்க தொடுறதுக்கு பதில் தலையை சுற்றி மூக்க தொட்டம் பழகுது. நான் பண்ண பெரிய தப்பு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் பிரிண்ட் பண்ண கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே number plate மட்டும் தான் போட்டு தருவாங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு நான் அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா number plate போட்டேன் பார்த்தீங்களா, என் புத்தியை.
செருப்பாலேயே அடிக்கணும்டா.
சரி, எதனா மெக்கானிக்கலில் கொடுத்தா ஈஸியாக போட்டு தந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா number plate அடிச்சுட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் வாங்கிட்டு வந்த பிறகு தான் தெரியுது, ஷபாடே இது சீக்கிரமாக முடிய வேண்டிய வேலை இல்லடான்ட்டு. மெக்கானிக் கடைக்கு எடுத்துகிட்டு போனதுக்கு ஃப்ரண்ட்டில் கூட ஏதோ ஓரளவுக்கு கைட்டிடலாம் போலகுது. ஆனால் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கைட்ட முடியல. ஸோ வெல்டிங் கடைக்கு போயிட்டு அந்த போல்டு மேலே ஒரு கோடை போட்டு, அந்த போல்டு வருஷ கணக்கில் கைட்டாமல் வந்துருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப ரெஸ்ட்டாக இருந்தது. ஸோ அது மேலே ஆயிலை போட்டு கொஞ்சம் நேரம் சேர்ந்து முட்டி மோதி ஃப்ரண்ட்டில் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா போல்ட்டை கைட்டிட்டேன். ஆனால் இன்னொரு சைடு கைட்டவே முடியல. அதனால் மெக்கானிக் கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். Because அவங்க கை பக்குவமே வேறு லெவல். பேக்கில் இருக்க ஸ்க்ரூவையும் கைட்டியாச்சு. ஆனால் ஃப்ரண்ட்டில் இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூவை கைட்டவே முடியல. ஸோ அதனால் மறுபடியும் வந்து வெல்டிங் கடைக்கு எடுத்துகிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி, நம்ம சும்மா இருப்போமா, சும்மா இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ வச்சு லைட்டாக திருவி திருவி பார்த்தேன். நம்ம ஆயில் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு மொல்லமாக அந்த ஸ்க்ரூவை கைட்டிட்டேன். நடந்த எல்லா சம்பவத்தையும் நான் 1.5 நிமிஷத்தில் சொல்லிட்டேன். பட் ஆனால் எனக்கு ரியலில் நடந்தது 3 மணி நேரத்துக்கு மேலே தானே நடந்தது. ஃபைனலி IND number பிளேட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 400. அதுக்கப்புறம் அது கூட ஃப்ரேம் இருக்குது ஒரு 200. டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஆச்சு. பட் இதுவே நமக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட சென்னையில் ரேட்டு கேட்டால் 400 வித் ஃப்ரேமோட போட்டு தந்துடுறாங்களாம். எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, பாபாய், டாட்டா, வரட்டா, டியூ.